Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி காலையிலேருந்து நைட் வரைக்குமே என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேங்க. காலையில் வந்து ரொம்ப சிம்பிளாக இட்லி உப்புமா தான் பண்ண போகிறேன். கொஞ்சம் மாவு புளிச்ச மாதிரி இருந்துச்சு, நைட்டே இட்லி ஊற்றி ஈரத்துணி போட்டு மூடி வச்சுட்டேங்க. இப்போ அதை உதுத்து விட்டு தான் நான் உப்புமா பண்ண போகிறேன். மத்தியானம் சிம்பிளாக ஒரு சமையல் பண்ண போகிறேங்க. அதே மாதிரி நைட்டுக்கு வந்து சப்பாத்திக்கு வந்து அது ஒரு கிரேவியும் இல்லாமல் குருமாவும் இல்லாமல் மஷ்ரூம் கேப்சிகம் எல்லாமே இருக்குது. அதையெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து நைட் டின்னருக்கும் செய்ய போகிறேங்க. இதையெல்லாம் தான் இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ வந்து நான் காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதையெல்லாம் நான் நறுக்கிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ், பிரண்டை பொடி எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இப்போது சமையலுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இட்லி உப்புமாவுக்கும் இட்லியை நல்லா இந்த மாதிரி உதிர்த்தி எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வெள்ளரிக்காய், கேரட் சேலடுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நைட்டு கிரேவிக்காக மஷ்ரூம், கேப்சிகம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கடையில் வந்து அரிசி உளுந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக போட்டு அரைச்சிடலான்னு ஊற வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் இட்லி உப்புமா காலையிலக்கு தாளிக்கிறேங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு தாளிச்சாச்சு. இது கொஞ்சம் செவந்து வந்தோடனே நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக கேரட் இதுலேயே துருவிக்கலாம். பொடியாக நறுக்கியும் சேர்க்கலாம். நீங்கள் பச்சை பட்டாணி மற்ற காய்கறிகள் எது இருந்தாலுமே போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம உதிர்த்து வச்சுருக்க இட்லியை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா சூடு ஏறிடணும். சூடு ஏறினதுக்கப்புறமா கொஞ்சமாக இதில் உப்பு சேர்க்கலாம். இட்லியில் உப்பு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்கும். அதுக்காக சேர்த்துட்டு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் அப்பப்போ இந்த இட்லி உப்புமா வருங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். அப்புறம் இதுலேயே கொஞ்சமாக இட்லி பொடி இல்லைன்னா கருவேப்பிலை பொடி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் 5 பங்கு அரிசிக்கு 1 பங்கு உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக ஒன்றா 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு கிரைண்டரில் சேர்த்துட்டேங்க. வெயில் நேரத்தில் அதிகமாக அரைச்சா மாவு தீர மாட்டேங்குது, அதனால் இந்த மாதிரி ஒன்றாவே போட்டுட்டேன். இப்போ அடுத்ததாக காய் குழம்பு தாளிக்கிறதுக்காக குக்கரில் தான் செய்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் தாளிச்சுக்கிட்டேங்க. இதுலேயே கொஞ்சம் 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சது சேர்த்துட்டேங்க. இப்போ இது நல்லா வதங்கினோடனே கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நறுக்கி வச்சுருக்க பீர்க்கங்காய் சேர்த்துடலாங்க. இன்றைக்கி பீர்க்கங்காய் போட்டு தான் குழம்பு பண்ண போகிறேன். நல்லா தோல் சீவி பொடியாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ சாம்பார் தூள் காரத்துக்கு தேவையான அளவு இப்போ சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு தேவையான உப்பு இந்த குழம்புக்கு சேர்த்தாச்சுங்க. இப்போ இது நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பிரட்டி விட்டுறணும். அதுக்கப்புறமா காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி இதில் சேர்த்துடலாங்க. தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி போட்டுடலாம்.
குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டதுக்கப்புறமா 2 விசில் வச்சு இறக்கலாங்க. 2 விசிலில் நல்லா வெந்துடும். இப்போ 2 விசில் வந்துருச்சுங்க. வெயிட்டாக இருந்தோன்னே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. ஆனால் தண்ணி தனியாக காய் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த தண்ணியை வந்து தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா கடைஞ்சி விட்டிங்க அப்படின்னா நல்லா மசிஞ்சு வருங்க. இந்த மாதிரி நல்லா கடைஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை கூட ஊற்றிட்டு மறுபடியும் அடுப்பில் ஏற்றி கொஞ்சம் கொதிக்க விடலாங்க. அப்போ தான் அந்த காயும் தண்ணியும் நல்லா ஒன்று சேர்ந்து வரும். கொஞ்சம் உப்பு பத்தலை, நான் மறுபடியும் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா காயும் தண்ணியும் ஒன்று சேர்ந்து குழம்பு கொஞ்சம் கெட்டியாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளோட பீக்கங்காய் காய் குழம்பு ரெடி. அடுத்ததாக ஒரு பச்சை புளி ரசங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த இடிகளில் சீரகம் மிளகு போட்டு கொஞ்சம் நல்லா இடிச்சுக்கலாங்க. இடிச்சிட்டு ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்து இதிலேயே தட்டிக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா தட்டிக்கலாம். இதையே கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டு அதையும் சேர்த்து தட்டிக்கலாங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா தட்டினோடனே ஒரு 6-7 சின்ன வெங்காயம் இதில் சேர்த்து இதையும் ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா தட்டினதுக்கப்புறமா நம்ம அந்த புளிக்கலவையில் சேர்த்தாச்சுன்னா நம்மளோட ரசம் ரெடி ஆயிருங்க. இப்போ இந்த கலவையை புளித்தண்ணியில் சேர்த்துடலாங்க. கூடவே உப்பு சேர்த்துக்குங்க. நான் உப்பு சொல்ல மறந்துட்டேன். நல்லா கையில் கரைச்சி விட்டாச்சுன்னா நம்மளோட பச்சை புளி ரசம் ரெடிங்க. அடுத்ததாக எங்கள் ஆதிராவுக்காக ஒரு பாசிப்பருப்பு குழம்புக்கு தான் பாசிப்பருப்பு களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம் தக்காளி பூண்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து சீரகம் தாளிச்சுக்கிட்டேங்க. இதுலேயே வெங்காயம் தக்காளி பூண்டு எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டேன். தக்காளி சின்னதாக தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்தாச்சுங்க. இதுலேயே கொஞ்சமாக சாம்பார் தூளும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாசிப்பருப்பை சேர்த்துட்டு லேசாக ஒரு 10 செகண்ட் வறுத்திங்கன்னா போதும். பருப்புக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு தான் வைக்க போகிறோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக விளக்கெண்ணெய் விட்டுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம், இருந்தாலும் இந்த விளக்கெண்ணெய் விடும்போது குழம்பு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். இப்போ அது விசில் வர்றதுக்குள்ளே நான் வந்து கேரட் வெள்ளரிக்காய் தயிர் பச்சடிக்கு தாளித்து கொட்டிட்டேங்க. கடுகு உளுத்தம்பருப்பு கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் பெருங்காயம் தாளிச்சிட்டு கொஞ்சம் பெரிய வெங்காயம் பச்சையாக பொடியாக நறுக்கி போட்டுட்டேன். இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இதில் கடைசியாக தயிர் சேர்த்துக்கலாங்க. இப்போது இட்லிக்கு ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, இப்போ மாவு அரைச்சாச்சு. இப்போ மாவு அரைச்சி இதை கரைக்கணும். இப்போ கிரைண்டர்லேருந்து எடுத்துகிட்டு இதை கரைச்சி வச்சிடலாம். அடுத்ததாக நம்மளோட பருப்பு குழம்பு வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ஒரே ஒரு விசில் தான் விட்டேன். பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த பூண்டையெல்லாம் நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக ஃபைனலாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் விட்டால் அந்த பாசிப்பருப்பு குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். 2 நிமிஷம் நல்லா மறுபடியும் கொதிக்க வச்சு இறக்கியாச்சுன்னா நம்மளோட பாசிப்பருப்பு குழம்பு ரெடிங்க. இந்த வெயிலுக்கு அடிக்கடி இந்த மாதிரி மைல்டாக பாசிப்பருப்பு குழம்பு எடுத்துக்கலாங்க.
நான் கிரைண்டர்லேருந்து எடுக்கிறதோட பாசிப்பருப்பு குழம்பு பார்க்க போயிட்டேங்க. அதுக்கப்புறமா இப்போ மாவை கரைச்சி வச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகலாங்க. இந்த வெயில் காலத்தில் நான் மாவு வந்து எப்பயுமே கொஞ்சமாக தாங்க அரைப்பேன். அதையுமே 2 பாத்திரம் 3 பாத்திரத்தில் இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்குவேன். புளிச்சோடனே உள்ளே வச்சுருவேங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே. அப்புறம் வந்து எக் ஆம்லெட் போடலாம், பாப்பா சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்போ போட்டுட்ருக்குறேங்க. இந்த எக் ஆம்லெட்டில் என்ன புதுசாக இருக்குதுன்னு கேட்குறீங்களா? ஒரு சின்ன டிப்ஸுங்க சொல்லித்தரேன் உங்களுக்கு. உப்பு வெங்காயம் போட்டு அடிச்சுட்டு பாருங்கள். ஃபைனலாக 1 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி விடுங்க. 1 டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் கூட விடலாம். விட்டுட்டு நல்லா கலந்துருங்க. நல்லா ப்ளஃபியாக வருங்க. இந்த மாதிரி தண்ணி விட்டு செய்யும்போது நல்லா புசு புசுன்னு இருக்கும். இப்போ தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கலக்கி வச்ச முட்டை கலவையை இதில் சேர்த்துட்டேங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எதுனாலும் போட்டுக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் சுற்றிலையும் எண்ணெய் விட்டுட்டு ஒரு மூடி போட்டேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன் பாருங்கள். அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்துருச்சு. நல்லா வந்து புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்களேன். ஆம்லெட் போடும்போது கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி போடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக பாப்பாவுக்காக பெப்பர் போட்டுக்கிட்டேங்க. ரெண்டாக கட் பண்ணி தான் வேணும் அப்படின்ட்டாங்க. இப்போ அவங்களுக்காக கட் பண்ணி கொடுத்துட்டு அடுத்த வேலைக்கு போகலாங்க. இப்போ வெள்ளரிக்காய் கேரட்டுக்கு ரெடி பண்ணி தாளித்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் தேவைக்கு உப்பு சேர்த்துட்டு தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிர் இதுக்கெல்லாம் நல்லா கெட்டி தயிர் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது சாப்பிடும்போது சேர்த்தா தான் புளிப்பு இல்லாமல் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுன்னா இப்போ நம்மளோட கேரட் வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி ரெடிங்க. மதிய சமையல் பருப்பு குழம்பு, பீர்க்கங்காய் கடையல், கூடவே கேரட் தயிர் பச்சடி, எக் ஆம்லெட்டு, பச்சை புளி ரசம் எல்லாம் ரெடியாக இருக்குங்க. இந்த மாதிரி நான் சமையலெல்லாம் முடித்த கையோடையே இப்போ நைட்டு டிஃபனுக்கும் வந்து ஒரு கிரேவி அல்லது குழம்புன்னு சொல்லலாம், மஷ்ரூம் எல்லாம் போட்டு ரெடி பண்ண போகிறேங்க. இப்போ அடுத்ததாக அதை பார்த்துடலாங்க. சப்பாத்திக்கு சைட் டிஷ் பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக கசகசாங்க, ஒரு 4-5 போல் முந்திரி, இதையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு இதை தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ பட்டாணி, மஷ்ரூமு, குடமிளகா, பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு தாளிச்சாச்சுங்க. இதிலே பெரிய வெங்காயம் 2 நறுக்கினது சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதில் தக்காளியும் ஒரே ஒரு தக்காளி நல்லா பெருசாக சேர்த்துட்டேங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மல்லித்தூள், அப்புறம் இதிலே கூடவே கொஞ்சம் சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு தூளும் சேர்க்குறேங்க. காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துட்டு இப்போ பட்டாணியும் இதுலேயே சேர்த்துட்டு ஒரு 10-20 செகண்ட் வதக்கினா போதும். தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்ச கலவையை இதில் சேர்த்துடலாங்க. வெங்காயம் தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அதை தான் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டேன். தேவைக்கு உப்பு சேர்த்தாச்சுங்க. உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இந்த பச்சை வாசம் போகணுங்க. இப்போ இதை கொதிச்சிட்ருக்கும்போதே இப்போ நம்ம வந்து மஷ்ரூம் சேர்த்துடலாம்.
மஷ்ரூம் சேர்த்த உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க குடமிளகா சேர்த்துடலாங்க. குடமிளகா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து இதை நல்லா கொதி பிடிச்சி அந்த நம்ம அரைச்ச மசாலா எல்லாமே பச்சை வாசம் போகிறதுக்கு நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி வரணும். இப்போ ஒரு மூடி போட்டாச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட கெட்டிப்பட்டு வரணுங்க. அப்போ தான் சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் எல்லாம் கூட ஊற்றலைங்க. ஃபைனலாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டேங்க. அப்புறம் இதுலேயே கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கசூரி மேத்தி ஃபைனலாக சேர்த்துட்டேங்க. அவ்வளோதாங்க. இதை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டாச்சுன்னா நம்மளோட மஷ்ரூம், பட்டாணி, கேப்சிகம் எல்லாம் போட்ட ஒரு கிரேவின்னு சொல்லலாம், குழம்புன்னு சொல்லலாங்க. இப்போ சப்பாத்திக்கு சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சுங்க. நைட்டில் நம்ம சப்பாத்தி செய்யும்போது இந்த மாதிரி தேங்காயெலாம் அரைச்சி விடாமல் இந்த மாதிரி மைல்டாக எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சப்பாத்திக்கு நல்லா இருந்துச்சுங்க. இந்த சப்பாத்திக்கு கோதுமை மாவு வீட்லேயே அரைச்சது தாங்க. இந்த மாதிரி கோதுமை மாவு உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நாங்கள் சுத்தமான முறையில் கோதுமை வாங்கி சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா களைஞ்சி வெயிலில் காய வச்சுட்டு அரைச்சி கொடுப்போம். இப்போ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து ஒன் டே விளாக் கொடுங்கன்னு கேட்குறீங்க. அதனால் நான் வந்து ஒரு நாள் காலையிலேருந்து நைட் வரைக்கும் எல்லாமே பண்ணதை இன்றைக்கி வீடியோவாக கொடுத்துருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.